வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 17/4/5166 நாள் 02/08/2025 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்து விடுகின்றோம். இன்றைய தினம் என்னவென்றால் காலை முதல் நாள் முழுவதுமே சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதி. இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதிய நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாசே ஆடி மாதம் 17/4/5166 நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2/8/2025.
காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரம் காலை 6:05. அயனம் தட்சிணாயனே, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கும் மாதம் ஆஷாட மாசே, ஆடி மாதம், கடக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்ந்து தேயும் மாசமானது சிராவண மாசே, ஆவணி மாதம், சிம்ம மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது அஷ்டமியாம், அஷ்டமி திதி, 4 நாழிகை 20 வினாடி, காலை 7:49 வரை. அதன் பிறகு நாள் முழுவதும் நவம்யாம், நவமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது நவம்யாம், நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். உங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். இது என்ன ஆடி மாதமாச்சே, இவர் என்ன ஆவணி மாதத்தை செய்யணும்னு சொல்கிறாரே, அப்போ ஆடி மாதத்தில் பண்ணும் வாழ்க்கை என்ன அர்த்தம்? அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினம் முதல் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது என்று தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. அதில் சிரார்த்த திதியானது அனைவரும் அப்படித்தான் செய்ய வேண்டும், இவர்களுக்கு ஒன்று அவர்களுக்கு ஒன்று என்று எதுவுமே கிடையாது என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் பதிவிடுகின்றோம். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது விசாகா நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரம் 60 நாழிகை, காலை முதல் நாள் முழுவதும். இந்த பூலோகம் முழுவதும் ஆடி மாதத்தில் விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகுகாலமானது காலை 9:05 முதல் 10:35 வரை. யமகண்டமானது பிற்பகல் 1:35 முதல் 3:05 வரை. குளிகை காலமானது காலை 6:05 முதல் 7:35 வரை.
நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:52 முதல் காலை 11:30 வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:30 முதல் மாலை 6:08 வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:08 முதல் பின்னிரவு 12:46 வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:46 முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 7:25 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.